வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் பா பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து. பேரற வாழ்வு. அறம்புரிய பொருளீட்டி தனியார் காக்கும் அல்லல்களும் வேண்டாம், பின் பிச்சை வாங்கும் துறவு முறையும் வேண்டாம், மக்கள் பற்றோ சொத்து பற்றோ சிறிதும் வேண்டாம், கூட்டு உறவினிலே பொருள் பெருக்கி நிர்வகித்து உலகெங்கும் எனக்குரிமை என்று இயற்கை மறவாத பேரறமே சிறந்ததாகும். இதுவே மனித இன லட்சிய வாழ்வு இதுவே ஆகும். மகரிஷி அவர்கள் அறம் புரிய பொருள் ஈட்ட வேண்டும் என்றும், தனியாரை காக்கின்ற அல்லல் வேண்டாம் என்றும், மக்கள் அனைவரும் கூட்டு உறவினிலே பொருள் பெருக்கி நிர்வகித்து உலக அனைத்தும் எனக்கு உரிமை என்ற உரிமையுடன் இயற்கையை மறவாது வாழ் வாழ்வதே சிறந்த.